குரூப் ஃபோர் எழுதிருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார், எழுதிருக்கேங்க சார்.
பாஸ் பண்ணணுமா இல்லை வேலையும் சேர்த்து வாங்கியிருக்கணுமா? அதான் கேள்வி.
வேலையும் தாங்க சார் வாங்கணும் சார்.
இப்போ வேலை வாங்கினா எப்படி பார்த்தா பதினஞ்சு ரூபா ஆயிரும்.
பதினஞ்சாயிரங்க சார்.
தலையர் வேணால் ப தலையருக்கு வந்து பத்து போட்டிருக்காங்க.
ஓ அப்படிங்களா சார், சரிங்க சார்.
இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட் வேலைன்னு இது ரெண்டு தான் இருக்குது.
ஓ
அது டெம்பரரி வேணால் சொல்லுங்கள், டெம்பரரி எங்கே வேணாலும் சென்னையில் வேணால் டெம்பரரி வேணால் கேளுங்க, எப்போ வேணாலும் வாங்கி கொடுத்துலாம்.
ஆ அதுக்கு எவ்வளோங்க சார் வரும்?
அதுக்காக ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா வேணா கவர்மெண்ட்டுக்கு ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு நுழைக்க வேலை மட்டும்தான்.
ஓ சரிங்க சார்.
மீதி இவ்வளோ வந்து இப்போ என்ன சொன்னால் டீச்சர் ட்ரைனிங்கும் நர்சிங்கும் மட்டும் மட்டும்தான் பணமே இது வந்து கிடையாது, பெர்மனெண்ட் கிடையாது.
ஓ அப்படிங்களா?
ஃபுல்லாக அவங்க ஃபுல்லாக டெம்பரரி தான் போடுவாங்க.
ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ இரநூத்தி நாற்பத்தாறு பேர்த்துக்கு வந்து மின்தானத்தை எடுத்துருக்காப்புல.
ம் சரி.
உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து இது கொடுத்துருக்காப்புல, எக்ஸாம் எழுதும்போது பாஸ் பாஸ் கொடுத்துருக்காப்புல.
சரிங்க. சரிங்க.
அவங்களாம் பெர்மனன்ட் ஜாப் வந்து அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க.
சரிங்க சார். இப்போ எப்படிங்க சார் குரூப் ஃபோருங்க சார், அமௌண்ட் கட்டினா நம்ம எந்த போஸ்டிங் வேணால் வாங்கிக்கலாமா சார்? இல்லை
இல்லை குரூப் ஃபோர்லாம் உங்களுக்கு என்னது விவோ தானே மெயின்.
ஆ ஆமாங்க சார்.
குரூப் ஃபோர்னாலே விவோ மட்டும் தானே.
சரிங்க சார்.
விவோ போடுறாங்க, கிளர்க்கு போடுறாங்க, ரெண்டு போஸ்ட் தான் அதில் மெயினாக போட்டிருக்காங்க.
ஆ சரிங்க சார். நான் ஒரு அஞ்சு
ஆனால் சேலரி கிடைக்கும் மிஞ்சன்னு போனேன் கீழே ஒன்றா ரெண்டு ரூபா மூணு ரூபா மிஞ்சம் போனால் ஒரு சம்பளம்.
ஓ
விவோக்கு ஒரு சம்பளம், கிளர்க்கு ஒரு சம்பளம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். பாக்கி எதுவுமே கிடையாதுல்ல.
சரிங்க சார். அதான் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஒரு ஆறு பேர் படிச்சுட்டு இருக்காங்க சார் ரூமில்.
ம்
எல்லாமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுங்க சார். இப்போ எல்லாமே வாங்கலாம்னு ஒரு முடிவில் தான் சார் இருக்கோம். இன்னும் அஞ்சு வருஷம் படித்தா ஒன்றும் கிடைக்கல. ரொம்ப டஃப்பாக வந்துடுச்சு.
ம் இல்லை அவங்க ஃபுல்லாகவே வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ
அதான் தான் சொல்ல முடியல.
சார் அதான் சார் இப்போ ஆறு பேருக்கு
உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா மேக்ஸிமம் அவ்வளோதான் வாங்குறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து குரூப் ஃபோர் போனதில் போகிற சொன்ன அமௌண்ட் எனக்கு.
அப்படிங்களா சார்? அதான் சார்.
ஆனால் இந்த தடவை வந்து அமௌண்ட் இன்னும் சொல்லலை எனக்கு வந்து.
அப்படி இப்போ பதினஞ்சு கன்ஃபார்ம் இல்லைங்களாங்க சார்?
நான் சார் இதுக்கே நம்ம சொல்லி பிறகு பண்ணி கொடுக்கணும்.
இல்லை அதை பத் ஓ அப்படிங்களா சார்? அதான் சார்.
போன போன தடவை பண்ணும்போது மயிலாடுதுறையில் வாங்கி கொடுக்கும் போதெல்லாம் பதினஞ்சு சொன்னாப்புல நம்ம என்ன வந்து ஏன்னா இந்த தடவை வந்து ஒன்றும் சொல்லலை.
அப்படிங்களா? சரி. ஆ ஆறு சார் ஏதாவது ஆஃபர்?
குரூப் ஃபோர் எழுதுனா வந்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காப்புல.
ஹலோ.
அதை சொல்லுங்கண்ணே.
இல்லைங்க சார், ஆறு பேர் இருக்காங்க சார் ஸ்டூடெண்ட். ஆறு பேர் கட்டலாம்னு இருக்கோம். ஆஃபர் ஏதாவது தருவீங்களா சார்? குறைக்க முடியுங்களா அமௌண்ட்டு?
எனக்கு இதுலலாம் ஆஃபர் ஒன்றுமே இல்லை. உங்கள் பணத்தை கொண்டு போய் நீங்களே தான் நேரடியாக தான் போகிறீங்க.
அப்படிங்களா சார்? இப்போ டிஎன்பிஎஸ்சிலே நேராக கட்டி
ம் இல்லை மேக்ஸிமம் சொல்ல ஒரு இருபத்தி மூணு ரூபா கட்டுற மாதிரி ஆள் இருந்தா சொல்லுங்க. நாளை கழிச்சு கூட அப்பாயின்மெண்ட் உங்க கையில் வாங்கி கொடுக்கலாம்.
நாளைக்கு ஓ இருபத்தி மூணு கட்டினா உடனே வாங்கிக்கலாமா சார்?
இருபத்தி மூணு ரூபா கட்டுற அளவுக்கு ஆள் இருந்தா சொல்லுங்க. இந்த வாரத்தில் உங்கள் கையில் நீங்களே பெங்களூர் போய்க்கலாம். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் தான் வேலை.
ஓ அப்படிங்களா சார்?
சம்பளம் ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா சேலரி.
ஓ அப்படிங்களா? சரி. இல்லைங்க சார்.
ஸ்டார்டிங் சேலரி வந்து நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா.
குரூப் ஃபோர் தாங்க சார்.
ஃபைனல் வந்து எண்பத்தொன்று போட்டிருக்காங்க. இது குரூப் இதுக்குமே கிடையாது.
ம் ம் ம்.
அதாவது தனிப்பட்ட முறையில் இன்கம் டேக்ஸ் இருக்குல்ல, அதில் வாங்கி தராங்க.
ஆ ஆமாங்க சார்.
பெங்களூர்ல தான் இன்டர்வியூ வச்சிருக்காங்க. ரெண்டே நாள் தான்.
ஓ அப்படிங்களா சார்? சரிங்க.
ஆமாம், அங்கே
அது குரூப் தான் சார், அது ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்கலான்னு.
நீங்கள் வேணா கேட்கல, எவ்வளோ அமௌண்ட் சொல்லுங்க, வேணா கேட்டு பார்ப்போம். அவ்வளோதானே.
சரிங்க சார். இந்த பசங்க.
உங்களுக்கு ஹால் டிக்கெட் வேணும்ல, உங்கள் நம்பர் வேணுமா? ஹால் டிக்கெட் நம்பர் இருந்தால் தானே பேச முடியும்.
ஓ அப்படிங்களா சார்?
ரிசல்ட் போடக்கு மாதிரி ஹால் டிக்கெட்டை கொடுத்தா தான் அவன் பாஸ் பண்ண வரைக்கும் இது பண்ணுவாங்க.
ம் சரிங்க சார். நான் பேசிட்டு வேணா கூப்பிட்றேங்க சார்.
வேணா பேசி வேணா கூப்பிடுங்க, வேணா வேணா நம்பரை கொடுப்போம்.
ஆ ஓகேங்க.
உங்கள் ஹால் டிக்கெட்டை போல அனுப்பி விட்றேன். இதே வாட்ஸ்அப் நம்பர் தான்.
ஆ ஓகேங்க சார். நான் பே
நான் வேணா அனுப்பி விட்றேன், வேணா அவங்க வேணா பேசிக்கோங்க. அவ்வளோதானே.
ஆ பேசிட்டு கூப்பிட்றேங்க சார்.
வெளியே எங்கேயும் தெரிஞ்சிடாம இதெல்லாம் லீக் ஆகவே கூடாது.
ஆ ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார். ஓகே.
அன்னைக்கு காலைல பேசினேன் ஒன்று தூத்துக்குடி ஒன்று போயிடுச்சு இல்லை, எல்லாம் ஒன்றா எக்ஸாம் எழுதுனீங்களோ?
இல்லைங்க சார்.
ஒரு ஒரு மாற்றி ஒரு வாரத்தி இல்லை, இன்னைக்கு தான் எனக்கு வருது இவ்வளோ காலு.
இல்லை தூத்துக்குடிலாம் யாருக்கும் தெரியாதுங்க சார். இந்த பக்கம்.
இந்த நம்பர் யார் கொடுத்தா?
சார் திவாகர்னு ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தாருங்க சார். அவர் யாரோ ஃப்ரெண்டு கொடுத்துருப்பாரு போல.
அதைத்தான் சொல்றேன். அதான் ஒன்று ஒன்றா மாறி மாறி கைக்கு வருது. காலைல இருந்து அதே போல தான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா சார்? சார் அப்படிங்களா?
நம்ம மதுரையில் ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்தோம்.
சரி சரி.
அந்த பொண்ணு தூத்துக்குடி கொடுத்து, தூத்துக்குடி இங்கே மதுரை வந்திருக்கு. இந்த இந்த அடுத்த கிழமை வருது. இது எங்க இருந்தே தெரியல.
பே பேசிட்டு கூப்பிட்றேங்க சார்.
ஒன்றும் நீங்கள் அமைதியாக பண்ணுங்க, சைலண்டாக பண்ணுங்க. எதுனாச்சும் யார்ட்டையும் சொல்லாமல் பண்ணுங்க.
ஆ ஓகேங்க சார்.
ஏன்னா பணம் லீக் அவுட் ஆகி போச்சுன்னா எல்லாம் அப்படியே கேன்சல் ஆயிரும். நீங்கள் பணம் கட்டின பணம் உங்கள் பணம் அப்படியே லாக் ஆயிரும்.
ஓ ஓகே. ஓ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
வெளியே மட்டும் லீக் அவுட் பண்ணால் பண்ணிக்கோங்க.
ஆ சரிங்க சார், பேசிட்டு கூப்பிட்றேங்க சார்.
சரி, ஓகே ஓகே. ம் அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் பாஸ் ஆகி போனீங்கன்னா உங்கள் லக்கு அவ்வளோதான்.
ஆமா.
ஃபஸ்ட் அமௌண்ட் பேமெண்ட் தான்.
சரி.
ஏன்னா இங்கே தமிழ்நாடை பொறுத்தவரை இங்கே தான் எப்படி பார்த்தா பத்து லட்சம் எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ஃபுல்லாகவே அமௌண்ட் வருது.
சரி.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள போகிறதுக்குள்ள அமௌண்ட் மட்டும் தான் அவங்க கேட்க போறாங்க. மீதி நீங்கள் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் ஆகி போனால் யாருக்கும் பத்து காசு கொடுக்க வேண்டாம்.
சரி.
ரயில்வேக்கு இருந்தாலும் சரி, எதாலும் சரி. இப்போ ரயில்வேலேயே வேலை கிடக்குது சென்னையில்.
சரி. ஓகே.
நம்ம சேலரி வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இருபத்தி நாலு ரூபா கொடுக்குறாங்க.
சரி.
அதுவும் கிடக்குது.
ம்.
நீங்கள் எதுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அது போய்க்கலாம்.
ம். இப்ப வந்து தலையாரிக்கு தான் இப்ப எடுத்தாங்களோ?
ஆமாம் சார், தலையாரிக்கும் குருப்பூர் மட்டும் தான் சார் தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கு எதுவுமே கிடையாது.
சரி, சரி. குரூப் ஃபோர்னா என்ன பொசிஷன்லாம் வேறலாம் வரும்?
விவோ வருது, கிளர்க்கு வருது.
சரி.
குருப்பூர் எக்ஸாம் எழுதிட்டீங்களா? முடிஞ்சு வச்சு எக்ஸாம் முடிஞ்சு வச்சு
ஆமா, எக்ஸாம் எழுதிட்டேன் நானு.
எழுதிட்டீங்களா? அது மட்டும் தான், ரெண்டு மட்டும் தான் சார்.
ஓ!
குருப்பூரில் பாக்கி எதுவுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு மட்டும் தான்.
விஏஓ?
ம் விவோ ஒன்று, கிளர்க்கு ஒன்று.
ஆ. இந்த ரெண்டும் வருமோ?
ஆமாம், ரெண்டு மட்டும் தான் சார்.
எவ்வளோ கட்டுற மாரி இருக்கும் வந்துச்சுன்னா?
சார் உங்களுக்கு வந்து என்ன பாஸ் பண்ண பாஸ் பண்ண வைக்கணும்னா அஞ்சு பத்து ரூபா வைப்பாங்க.
சரி.
வேலை வாங்கி கொடுக்கணும்னா பதினஞ்சு ரூபா.
சரி, சரி, சரி சார்.
பதினஞ்சு ரூபா. இது போன போன குரூப்பூரில் வந்தது.
ஓ! அப்படி.
இந்த குரூப்பூர் தெரியாது, நான் வேணா கேட்கணும், அவ்வளோதான். அவன்கிட்ட தெரிஞ்சாலும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் பண்ணி கொடுப்பாங்க.
அப்படியா? சரி.
எல்லாம் ஓப்பனில் தானே பண்ணுறாங்க, தெரியாமலாம் யாரும் பண்ண கிடையாது. இதே நடத்துகிற ரொம்ப பாவப்பட்டுன்னு ஒரு பத்து பேர்த்த போடுறாங்க.
சரி. சரி.
எக்ஸாம் எழுது வந்து பாவப்பட்டவங்க மூணு லட்சம் பேர் எழுதுவாங்க. எவனுக்கு கொடுக்காங்க? எல்லாம் காசு கட்டி தானே வாங்க போகிறாங்க.
சரி.
ரைட் தான் சொல்கிறது, ரைட் தான் சார்.
ஆமாமா.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் காசு கட்டினா தான் வேலை வாங்கி கொடுக்க போறாங்க. சும்மா கொடுப்பாங்களா யாராச்சும்?
அது சரி.
கவர்மெண்ட்டே அப்படித்தானே இருக்குது.
ம்.
ரெண்டு கவர்மெண்ட்டும் அப்படித்தான். அந்த கவர்மெண்ட்டும் அப்படித்தான் இருக்குது, இந்த கவர்மெண்ட்டும் அப்படித்தான் இருக்குது. பணம் கட்டினா வேலை கொடுக்க பாமர மக்களுக்கு எல்லாம் ஒன்றும் ஒருத்தனும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
சரி. ம்.
நம்ம எழுதிட்டு நடுரோட்டில் தான் உட்காரணும். படித்த படிப்புக்காண்டி பத்து லட்ச ரூபா கட்டி படிப்போம், அதுக்கு வேலைக்கு தெரு தெருவா அலைய வேண்டி இருக்குது.
ம். ம், ம், ம்.
அப்படித்தான் இருக்குது
இப்ப வந்து இத ப்ராசஸ் எப்படி நீங்க பண்ணுவீங்க?
சார்.
இப்ப நான் விஏஓ ஆகணும். நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னா, ப்ராசஸ் எப்படி பண்ணுவீங்க? பணம் உங்க கையில வந்தோனே நீங்க ரெடி பண்ணி பேசுவீங்களா? என்ன மாரி ப்ராசஸ்ன்னு கேக்குறேன்.
இல்லை சார், பணம் நீங்கள் தான் சார் கொண்டு போகணும்.
ம்.
நேராக தான் நீங்கள் போகணும்.
என்ன?
நேராக தான் நீங்கள் போகணும்.
ம்.
கூடலாம் ஆள்லாம் வர மாட்டாங்க. நீங்களே நேராக போய்க்க வேண்டியது. உங்களுக்கு ஃபோன் படிச்சாலும் அந்த அந்த இடத்துக்கு போங்கன்னு வச்சாலும் அந்த இடத்துக்கு நீங்கள் போய்க்க வேண்டியது.
ம். சரி.
அவ்வளோதான்.
போயிட்டு அவங்கட்ட போய் பணத்த குடுத்துடணுமோ?
பணத்தை கொடுத்தா உங்களுக்கு இது சொல்லி எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி போய் கையில் கொடுத்துருவாங்க.
சரி.
நீங்கள் யார் கையில கொடுத்தாலும் அதான் சார். நீங்கள் அமைச்சர் கையிலே காசு கொடுத்தாலும் அங்கே தான் போக சொல்லுவாங்க.
சரி. அப்ப நம்ம யா யா நம்மகிட்ட யார் காசு வாங்குனாங்கன்னு தெரியாது அப்ப.
நீங்கள் நேராக தான் சார் போக போறீங்க. நீங்கள் Tnpsc Tnpsc ஆஃபீஸுக்கே நேராக தான் போக போறீங்க. அதில் என்ன இருக்குது?
சரி. போய் நாங்க இங்க ம மணி எவ்வளோ சொல்றாங்களோ, அத கொண்டு அங்க ஆபீஸ்ல குடுக்கணுமா?
நம்ம அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் பாக்கி அவங்களே பார்த்துக்குவாங்க.
ம். சரி.
உங்கள் பேர் சார்?
ஆ.
உங்கள் பேர்?
என் பேர் ராதாகிருஷ்ணன்.
சரி, ஓகே சார்.
ம். வேற வேற எக்ஸாம் எதுவும் கிடையாதுன்னா, குரூப் ஃபோர் மட்டும் தான் அப்படியா?
சார் குரூப் இல்லைங்க சார், மொத்தமே எக்ஸாம் குரூப் ஃபோர் மட்டும் தான் சார். கவர்மெண்ட் இன்னைக்கு ரிலீஸ் வந்து குரூப் வரும், அந்த இது மட்டும் தான் இருக்குது, தலையாரி மட்டும் தான் இருக்குது.
ம்.
பாக்கி எந்த எக்ஸாம் போடல.
சரி, சரி, சரி.
தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எந்த வேலையுமே இப்போதைக்கு வேக்கண்ட் அது ரெண்டு மட்டும் தான்,
சரி.
பாக்கி எதுவுமே இல்லைங்க சார்.
சரி. மத்த எல்லாமே எக்ஸாம் எழுதி தான் போணும். அப்படிதானே?
சார் குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபுல்லாகவே எழுத வேண்டாம். லக்கு இருந்தால் நம்ம போய்க்கலாம். நீங்கள் பணமே கட்ட வேண்டாம், உங்களுக்கா தேடி வீடு தேடி வந்துடும்.
ம், ம், ம்.
சரிங்களா? அது உங்களுக்குள்ள அதிர்ஷ்டம்.
சரி.
உங்களுக்கு இப்படி ஆள் மூலியமாக கம்பல்சரி வேலை வேணும்னு சொன்னால் நீங்கள் வேணும் உங்களுக்கு வேணா வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
அவ்வளோதான்.
குரூப் டூ குரூப் டூ ஏ இது மாரிலாம் கிடையாதுல்ல?
பாக்கி பாக்கி எந்த ஒர்க்குமே போடல.
ம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போதைக்கு நீங்க சொன்ன அந்த போஸ்ட்
சென்ட்ரல் கவர்மெண்ட் டெம்பரரி மட்டும் தான் சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபுல்லாகவே
பெர்மனன்ட் கிடையாதுன்னா?
பெர்மனண்டே கிடையாது, எதுவுமே கிடையாது பெர்மனண்ட்.
ம்.
அதுபோல ஒப்பந்த பணியாளர் போடுறாங்களா, கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பீங்களா? இப்போ ஒருத்தன் கான்ட்ராக்ட் கொடுத்தோம்னா அவன் ஆள் தான்,
சரி.
அவங்க தான் பண்ணி கொடுக்குது.
சரி, சரி, சரி.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ கான்ட்ராக்ட் ஒப்பந்த பணியாளர் இருக்காங்கல்ல, ஏதாச்சும் ஒரு கம்பெனி கார்ட்டை கொடுப்பாங்க, அவன் ஆளை எடுத்து போடுவான், அவ்வளோதான்.
ஆ.
அதுக்கெல்லாம் ஒன்றும் சம்மந்தமே கிடையாது. அதுக்கு இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தமே கிடையாது.
சரி.
அவங்களா பேசி வச்சுக்குவாங்க, இத்தனை வருஷம் வேலை பார்த்தா நான் பெர்மனண்ட் போடணும்னு சொல்லி அவங்க பேசி வச்சுக்குவாங்க, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இப்போ நர்சிங் இப்போ நர்சிங் போட்டிருக்காங்க, டீச்சர் ட்ரைனிங் போட்டிருக்காங்களா இப்போ, அவங்களாம் டெம்பரரியாக போனாங்க தான்.
அப்படியா? ஆமாமா. சரி, சரி, சரி.
நாலு வருஷம் இந்த பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்தவங்களுக்குலாம் இப்போ தான் போட்டிருக்காங்க.
ம். இப்ப
அதுக்கு நம்ம நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுல்ல, அவங்க போடுறது தானே, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
ம். கரெக்ட். ஆமாமாமா.
உனக்கு வாங்கி தரேன் பெர்மனன்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்ல சொல்ல முடியாதெல்லாம்.
ஆ.
டீச்சர் ட்ரைனிங் ஒன்று, நர்சிங் ஒன்று.
ம்.
ஆஃபீஸ்ல நுழைச்சி வேணா உள்ள முடியலாம். அது கவர்மெண்ட் பார்த்து போடுச்சுன்னா உங்க லக்கு, அவ்வளோ.
ம், ம்.
அதுக்கு மேலே பணமே கட்ட வேண்டாம், அது கவர்மெண்ட்டாக போட்டு கொடுக்க, நம்ம போடுறது கிடையாது, அவ்வளோதான்
சரி. சரி. இப்ப இந்த குரூப் ஃபோர் எழுதுனவங்க நெறைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல சார். அது எப்படி முதல்லயே ரெடி பண்ணிருவாங்களா? இல்ல இனிமே தான் ரெடி பண்ணுவாங்க?
சார். குரூப் ஒரு பிரச்சனை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க.
ஆ.
ஏற்கனவே ரெண்டு மூணு டைம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, Tnpsc வந்து ஏற்கனவே ரெண்டு மொத்தமே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
பிரச்சனை வந்துச்சுன்னா, அந்த இந்த வேல போடுற இந்த அமௌண்ட் அமௌண்ட் வாங்குறதா? இல்ல மொத்தமாவா?
டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம மட்டும் கிடையாது, மொத்தமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
சரி, சரி, சரி.
குரூப் ஏற்கனவே லீக் ஆச்சு, ஏற்கனவே நோட்டீஸ் லீக் ஆச்சு சொன்னாங்களே, அது ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சதுதான்.
ஆமாமா.
நிப்பாட்டி வச்சு தான் போடுவாங்க.
சரி, சரி, சரி.
சரி பணம் கட்டி போகிறான் போவான், நிப்பாட்டினா டோட்டலாக நிப்பாட்டுவாங்க.
ஆ, ஆ.
கேஸ் ஒருத்தன் பயில் பண்ணால் டோட்டலாக நிப்பாட்டுவாங்க.
சரி.
நம்ம அடுத்து போடுறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சரி, சரி, சரி.
Tnpsc ஃபுல்லாகவே அப்படி தான் சார். எதுவுமே பஞ்சாயத்து தான் படி நிப்பாட்டுவாங்க, கவர்மெண்ட் அப்படியே நிப்பாட்டுவாங்க.
சரி. Okay, okay, okay.
ம்.
இப்போதைக்கு இருபத்தி மூணு ரூபா கட்டுறதுக்கு ஆள் இருந்தால் சொல்லுங்கள். வேணாம் வேணாம், இன்கம் டேக்ஸில் சேர்த்து விடலாம். ஆனால் பெங்களூர் போக வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பெங்களூர் தான் வேலை.
சரி.
நாற்பத்தொம்போதாயிரரூவா சம்பளம்.
சரி.
அதுக்கு வேணால் ஆள் இருந்தால் கூட சொல்லுங்கள். ரெண்டே நாள் தான்.
அப்படியா?
உங்கள் பணத்தை நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்களே கட்டி நீங்களே வாங்க போறீங்க. கூட மட்டும் ஒருத்தன் ஒரு ஆள் வரும், அவ்வளோதான்.
சரி.
சென்ட்ரல் கவர்மெண்ட், அவ்வளோதான் சார். அது ஒன்று தான் சார் உடனே கிடைக்கணும்னா அது ஒன்று தான் இருக்கு, பாக்கி எதுவுமே கிடையாது.
சரி, சரி. சரி. இப்போ ஆ சரி சார், பார்ப்போம்.
சரி சார், பார்த்து கூட கூப்பிடுங்க. சர்டிஃபிகேட் கூட இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு போட்டு விடுங்க, நானும் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்குறோம் சார். நான் என்னன்னு பார்த்துக்குறோம்.
ஆ சரி, Okay sir.